மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்குரியவருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி நல்லவரான்னு பார்த்தா கொஞ்சம் வந்து சரியில்லாத அமைப்பு தாங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் இப்போ ஏழரை சனியில் இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே உங்களுக்கு ஏதாவது ஒரு அலைச்சல், மன உளைச்சல் அப்படின்னு சொல்லி இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு விரைய செலவு அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் குறிப்பாக அந்த ரெண்டாவது சுற்றுல, ஒன்றாவது சுற்றுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டம், ஒரு தெளிவாக முடிவு எடுக்க முடியாத சூழல் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. ரெண்டாவது சுற்றுக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கு சனியாக இருக்கிறனால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சில சில தொந்தரவுகளை இப்போ உங்களுக்கு விரய சனி ஆரம்பிச்சதுலேருந்து சனி பகவான் கொடுத்துட்ருக்காருங்க. அப்போ எனக்கு சனி பகவான் இப்போ வக்ரமாகிறது நல்லதா இல்லையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு சனி பகவான் வக்ரமாகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்க இயலாதவர் வக்ரமாகிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அதனால் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்க போகுதுங்க. முடிவுகள் எடுக்கிறதுல தாமதம், குழப்பம் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக முடிவெடுப்பீங்க. திடீர்னு வந்து உங்களுக்கு எங்கேருந்தோ ஒரு பவர் வந்து நீங்கள் ஒரு வேலைகளை டக்குன்னு முடிக்கக்கூடிய ஒரு யோகம், முடிவுகளை சீக்கிரமாக எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரியான சூழல்லாம் உங்களுக்கு இந்த சமயத்தில் உருவாக போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமாக சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. திடீர் பயணம் ஏற்படுங்க. திடீர் திடீர் வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக காத்துட்ருப்பீங்க, ஆனால் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது. சப்போ இன்னுமே இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது, நம்ம அடுத்த வேலையை பார்க்கலான்னு நினைப்பீங்க. உங்களுக்கு புது வாய்ப்பு இப்போ தேடி வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்யறதுக்கான ஒரு நேரமாக இந்த நாலரை மாத காலம் இருக்க போகுதுங்க. இந்த நாலரை மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு மூன்றாம் இடத்துல, ராகு ஒன்றில், கேது ஏழுல, அதே மாதிரி மாத கோள்களை வச்சு பார்த்தாலும் பெருசாக உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. அதனால பெரிய அளவு உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. இதுவே ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும், நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்காது. திடீர் பயணம் ஏற்படும். அந்த பயணங்களால் ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம், குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம், பசங்க படிக்கக்கூடிய பசங்களாக இருந்தால் உங்களுக்கு விரும் பிடிச்ச காலேஜில் சீட் கிடைக்கிறது, நீட் எக்ஸாம் எழுதி பிஜிக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நீங்கள் பிடிச்ச அந்த ஸ்பெஷலைசேஷன் அந்த கோர்ஸ் கிடைக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலம் சூப்பராக சாதகமாக இருக்குங்க.
இந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம், அந்த வள வரத்தையும் வளத்தையும் நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க, சனி பகவான் எங்கெங்கெல்லாங்க பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. குரு பகவான் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை பார்க்குறாருங்க. சனியோட மூன்றாம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை படு பார்க்குது. ரெண்டாம் இடம் அப்படின்னா பணவரவு ஸ்தானம், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அப்ப பணவரவு சரியில்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு திடீர் பணவரவு, நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் தடுத்துட்டே இருக்குங்க, வரவே மாட்டேங்குது அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு வர்றதுக்கான நேரம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துல ரொம்ப நாளா சுப நிகழ்ச்சிக்காக காத்துட்டு இருக்கோம், குடும்பத்துல என் குழந்தைக்கு திருமணம் ஆகல, இல்லை எனக்கு திருமணம் ஆகல அப்படி நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் திருமணம் ஆகக்கூடிய யோகம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து பிரிந்தவர்கள் குடும்பத்துல வந்து உங்ககிட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரிஞ்சவங்களாகட்டும், இல்லை உத்தியோக ரீதியாக பிரிஞ்சவங்களாகட்டும், கட்டாயம் இப்போ சேர்றதுக்கான ஒரு சூழல் வந்து சூப்பராக அமைய போகுதுங்க. அடுத்து சனியோட பார்வை ஏழாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்ப ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடல்ல ஏதாவது தீராத வியாதிகள் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட், அதுவும் ரொம்ப சிம்பிளான ட்ரீட்மெண்ட், லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பீங்க. பக்கத்துல ஏதோ ஒரு டாக்டர் இருக்காங்க, போய் பாருங்கன்னு யாராவது சொல்லுவாங்க. அவரு சும்மா ஒரு நூறு ரூபாய்க்கு மாத்திரை எழுதி கொடுப்பாரு. அந்த மாத்திரை மூலியமா உங்களுக்கு அந்த வியாதி குணமாகிற மாதிரியான ஒரு அமைப்புகள், ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட கால கடன் உங்களுக்கு தீர்றதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா இருக்கு. கடன் தீ பண வரவு நல்லா இருக்கும். பண வரவு மூலியமாக உங்களுக்கு கடன் அடையக்கூடிய யோகம் இருக்கும். நீண்ட நாட்களாக விற்காத சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா விற்று அதன் மூலியமாக கடன் அடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி கூட வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அவங்க கிட்ட உங்களோட அவங்க கூட மத் வேலை செய்யற மற்றவங்களை பத்தி எந்த விதமான கருத்துக்கள் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. உங்க பர்சனல் லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும், ஆனா எதிரிகளோட தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க.
தந்தையும் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இப்போ நீங்கும். இல்லைங்க ஏற்கனவே வந்து தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இப்போ ஒரு தடவை உங்கள் தந்தை அப்பா அப்பாவை கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் சரி பயணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தை வழி சொத்துக்களில் நீண்ட நாட்களாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது இந்த சமயத்தில் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்கியங்கள், அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒரு தடை இருந்துட்டு வந்துச்சு, அது இந்த சனி வக்ரத்தினால கட்டாயம் நீங்கி அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான நேரம் ரொம்பவே நல்லா இருக்கு. இன்னும் அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் திடீர் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ஒரு யோகம், கடன் தீரக்கூடிய ஒரு யோகம், திடீர் வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்தக்கூடிய யோகம், கொடுத்த வாக்கத்தை காப்பாற்றக்கூடிய யோகம், இது எல்லாமே இருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் நான் அதை வந்து இந்த நாலரை மாதம் நாலரை மாதம் எனக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உளுந்து தானம் பண்ணுறது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறதும், சிவ வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு பெரிய அளவில் இந்த சமயத்தில் கடன் வாங்கிடாதீங்க. ஏன்னா கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். நம்ம தகுதிக்கு நம்மளால என்ன கடனை அடைக்க முடியுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான கடன் வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக வந்து கால் பகுதியில் மூட்டு பகுதி அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள், வலிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக மனசை அமைதியாக வச்சுக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலரை மாத காலம் மனசை அமைதியாக வச்சுக்கணும். தேவையில்லாத கற்பனைகள் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல நண்பர்கள்ட்ட கலந்து ஆலோசித்து பண்ணுறதும், எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்டையும் பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையும் கலந்து ஆலோசித்து பண்ணும்போது இந்த நாலரை மாத காலம் நீங்கள் அப்படியே ஒரு ஆவரேஜாக வந்து கொண்டு போயிடலாங்க. இன்னும் நல்லா கொண்டு போகணும்னா அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, கால் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறதுங்க. சனிக்கிழமையான சிவ வழிபாடும் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க.